dcvslsg மேட்ச்சில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விபரீதம் நடந்திருக்குங்க. rishabh pant மரணமாக ஒரு அதிருப்தியான செய்தி வந்திருக்கு, பேரதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. அதற்கு மிகப்பெரிய காரணம் அந்த கோயாங்கோ எல்எஸ்ஜி ஓனர் தாங்க. அதாவது கேப்டனை மதிக்கிறது கிடையாது, பிளேயர்களை மதிக்கிறது கிடையாது. அதனால தான் கேஎல் ராகுல் விலகிட்டாரு. அதே மாதிரி dhoniயுமே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காருங்க. அதாவது பிளேயர்களை வந்துட்டு ஃப்ரீடமாக விடணும், ஓகேவா. ஆனால் வந்துட்டு இவர் ஒவ்வொரு ஓவரும் மைனஸ் பண்ணும்போது மானாவாரியாக திட்டுறது, சூப்பராக விளையாண்டா கை தட்டுறது, இது வந்துட்டு ஒரு ஓனருக்கு அழகு கிடையாது. வெற்றியோ தோல்வியோ அதை சமநிலையில் எடுத்துக்கிறணும், ஓகேவா. ஆனால் கோயாங்கோ பார்த்தீங்கன்னா நேற்று எல்எஸ்ஜி ஜெயிக்க வேண்டிய மேட்ச், ஓகே, இரநூத்தி பத்து ரன் அடிச்சிருந்தாங்க. ஆனால் அதாவது ஓனர் தானங்க டீமை கரெக்டாக செட் பண்ணணும். பவுலிங்கே இல்லைங்க, பவுலிங் ஸ்குவாடே எல்எஸ்ஜியில் இல்லை, ஓகேவா. வெறும் பேட்டர்ஸை மட்டும் வச்சு இறங்கிய முதல் அணி இவங்க தாங்க ipl வரலாற்றில். அப்புறம் என்ன பண்ண முடியும், இரநூத்தி பத்து ரன் அடிச்சாங்க, சூப்பராக அடிச்சாங்க. அண்ட் பவர் பிளேக்குள்ள மூணு விக்கெட் எடுத்துட்டாங்க இத்தனைக்கும் லக்னோ பவுலிங் பண்ணும்போது. அதுக்கப்புறம் பவுலிங் இல்லைங்க, அகப்பில் இருந்தால் தானே சட்டியில் வரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பவுலிங் ஸ்குவாடே இல்லை. இவரும் ஸ்பின்னரை வச்சு அண்ட் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத பவுலரை வச்சு ரொட்டேட் பண்ணாரு. ஆனால் கடைசி ஓவர் பார்த்தீங்கன்னா அந்த ஆசு தோசை இருக்கான் பாருங்க, ஆசி தோசா அடிச்சாருங்க. டம்மு டும்மு டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு உண்மையிலேயே வந்துட்டு ஒரு பத்து dhoni உள்ளே புகுந்து ஃபினிஷர் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபினிஷர் ரோலில் விளையாடுறாருங்க. வேற மாதிரி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு என்று சொல்லலாம். நம்ப முடியாத ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. இந்திய டீமுக்கு ஒரு செம்ம ஃபினிஷர் கிடைச்சிருக்காரு என்று சொல்லலாம். ஃபியூச்சரில் அவரை வந்துட்டு சரியாக ஒர்க் பண்ணணுங்க. சரியாக வந்துட்டு இந்திய டீம் ஃபியூச்சரில் யூஸ் பண்ணாங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை டீம் இந்தியா வின் பண்ணலாம். அந்த பையனுக்கு பயமே தெரியல. dhoni இறங்கி விளையாண்டா எப்படி இருக்கும், அதை விட பல மடங்கு விளையாடுறாருங்க. அப்படி சுற்றி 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 அடிக்கிறாரு. அந்த அந்த பையனுக்கு கண்ணில் பயமே கிடையாது. செம்ம ஃபயர் மோடில் விளையாண்டு முடிச்சு கொடுத்துருக்காரு. இத்தனைக்கும் அண்டர் ப்ரெஷர் கேமு ஒன்பது விக்கெட் போயிருச்சு, கடைசி ஒரு விக்கெட் தான் இருக்கு. அந்த ஒரு விக்கெட்டை வச்சு மனுஷன் முடிச்சு கொடுத்துருக்காருன்னா செம்ம எபிலிட்டி கேலிபர் அந்த பையனுக்கு ஆசை தோசைக்கு இருக்கிறது என்று சொல்லாங்க. ஓகே, இந்த சூழலில் கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி ஜெயிச்சிருக்கலாம். ஸ்டெம்பிட்டை மிஸ் பண்ணிட்டாரு rishabh pantுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக் ரன்ல அவுட்டு, நீ என்னத்தடா புடுங்குற அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸிங் மேட்ச் முடிஞ்ச பிறகு ட்ரெஸ்ஸிங் ரூம் வருவாங்க இல்லையா, டக் அவுட்டில் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாருங்க கோயாங்கோ. ஏன்டா உனக்கு அறிவு பூ பூனா இல்லையாடா அப்படின்னு பயங்கரமாக திட்டாரு. எப்படி கேஎல் ராகுல் இந்த மாதிரி தான் திட்டினாரு. ஏன்டா இரநூத்தி பத்தொம்பது பத்து ரன் அடித்தோம், ஒரு கேப்டன் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலைன்னா அப்புறம் என்ன ப்ரோ, நியாயமா ப்ரோ அப்படின்னு பொண்டாட்டியை கூப்பிட்டு தான் திட்டுவார். அது அவரோட ட்ரேட்மார்க்கு. கடுமையாக திட்ட ரொம்ப டிப்ரெஷன் ஆகி அதாவது ட்ரக் அடிச்சிருக்காருங்க. ட்ரக் அடித்து rishabh pant car car ஓட்டியிருக்காராமா. ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. மேலும் எல்எஸ்ஜி டீமில் என்னால் தொடர முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இந்த டீமில் விளையாண்டா அதாவது மிகப்பெரிய லெவலில் ஓனர் டிப்ரெஷன் கொடுக்குறாங்க, அதுவே அதாவது மரணப்படுக்கைக்கு நம்ம போய் விடுவோம் என்றும் அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஆனால் மினி இன்ஜுரி தான் அந்த விபத்தில். ஓகே, பட் ஓவரால் இந்த மேட்ச்சில் சென்னை அணிக்கு சாதகம் என்னன்னா, அதாவது டிசி வந்துட்டு கடைசி ஓவரில் வின் பண்ணதுனால, ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணதுனால நெட் ரன் ரேட் வந்துட்டு குறைஞ்சிருச்சு. அவங்க நாலாவது பிளேஸில் இருக்காங்க. சிஎஸ்கே அதே மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இது நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. ஒருவேளை டிசி ஒரு பதினெட்டு ஓவர்லேயோ பதினேழு ஓவர்லேயோ வின் பண்ணியிருந்தாங்கன்னா சிஎஸ்கேவை பாயிண்ட் டேபிளில் ஓவர் டேக் பண்ணியிருப்பாங்க. அந்த விதத்தில் லக்னோ டீம் நமக்கு உதவி இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கோயாங்கவோட இந்த மோசமான பிஹேவியர் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க.